இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது விளக்கு தண்டின் மீது வைக்கப்பட்ட விளக்காக இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறைவன் கொடுத்திருக்கிற இந்த இனிய நாளில் இறைவனுடைய வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி, விளக்கு தண்டின் மீது இருக்கின்ற விளக்கு எப்படி பலருக்கு ஒளி தருகிறதோ அதுபோல அடுத்தவருக்கு ஒளி தருகின்ற ஒரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவருடைய ஆலயங்களில் சென்று ஜெபிக்கின்ற நாம் அத்துணை பேரும் இந்த ஆலயங்கள் வழியாக இறைவனின் உடனிருப்பையும் அவர் நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டுகிறார் என்ற உண்மையையும் உணர்ந்து கொள்கிறோம். இந்த இறைவன் உணர்த்துகிற அவரது வார்த்தைகளின் அடிப்படையில் நமது செயல்களை அமைத்து கொள்ள இந்த நாள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் இறைவன் விரும்புகிற மக்களாகவே அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக பகிர்ந்து விளக்கு தண்டின் மீது வைக்கப்பட்ட விளக்கு போல நாமும் ஒளி வீசி மற்றவர் நமது வாழ்விலிருந்து தங்கள் வாழ்வுக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள வழிகாட்டுகின்ற நபர்களாக நீங்களும் நானும் இருக்க இறையருள் வேண்டி இணைந்து தொடர்ந்து இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.